என் செல்ல குழந்தையே, உன் இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகியானவள் உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு உண்மையைச் சொல்ல வருகின்ற இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தள்ளி விட்டு விடாதே. அம்மா காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வருவதில்லை. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயமும் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் நினைப்பதும் இல்லை. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற குழப்பங்கள், என் பிள்ளை மனதில் சுமக்கின்ற தேவையற்ற விஷயங்கள், இவை ஒவ்வொன்றும் உனக்கு தேவையானதாக இல்லாத பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று உனக்கு உணர்த்திவிட நினைப்பது என்னுடைய கடமை அல்லவா? அது மட்டுமல்ல, என் பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த வராகி எவ்வளவு பெரிய பங்கினை வகித்து கொண்டிருக்கிறாள் என்பதனையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு செய்யும் துரோகம், எப்பொழுதும் உன் வாழ்க்கையை இவர்கள் போட்டு பாடாய்படுத்தி எடுக்கும் கஷ்டம் என்று ஒவ்வொன்றிற்குள்ளும் நீ சிக்கி தவித்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலுமே என் பிள்ளை தான் பட்ட காயத்தை வெளியில் சொல்லியதே கிடையாது. தனக்குள்ளேயே எல்லாவற்றையும் போட்டு அப்படியே தன் மனதை போட்டு காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உனக்குத்தான் மன அழுத்தத்தை நீ அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளை வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வேறு யாரையும் குறை சொன்னதும் இல்லை, யாரையும் கை நீட்டி குற்றம் சுமத்த என் பிள்ளை நினைத்ததும் இல்லை. இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் யோசிக்கும் இந்த நேரம் உன் தாயின் அன்பு உனக்கு ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். எத்தனையோ கடினமான சூழ்நிலைகளை நீ தாண்டி வரும் பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்தது இறைவனின் வார்த்தைகள். தெய்வத்தினுடைய வார்த்தைகள் மட்டுமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் நேரம் என் குழந்தையை நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கை இனிமேல் என்னவாக கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சரி, இந்த வராகி எப்படி உன் இல்லத்தில் அமர்ந்திருந்து உன்னோடு பேசுகிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையை, நீ என்னை நினைக்கிறாயோ இல்லையோ, நான் ஒருபோதும் உன்னை மறந்தது கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் அதை சரி செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன்.
வாழ்க்கையில் எப்பொழுது எல்லாம் உனக்கு குழப்பம் வருகிறதோ, எப்பொழுது எல்லாம் மனக்கலக்கம் வருகிறதோ, அப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் நீ ஞாபகம் வைத்துக்கொள். என் குழந்தையே, நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி, எப்படிப்பட்ட முடிவை எடுத்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை சொல்லத்தான் போகிறார்கள். எவருக்கும் எப்படியும் ஏதாவது ஒரு கருத்து இருக்கத்தான் செய்யும். நீ சரியாகவே செய்தாலும் அவர்கள் குறை சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். அதனால் எதையுமே எதுவும் சொல்லத்தான் போகிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு மற்றவர்கள் இதற்கு என்ன சொல்வார்களோ என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. என் குழந்தையே, இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? நீ இவ்வளவு தூரம் கடந்து வந்ததே மிக பெரிய விஷயம். அதனால் எப்பொழுதுமே உன்னை நினைத்து நீ பெருமைப்பட்டுக்கொள். உன்னை ஒருபோதும் நீ தவறு சொல்லாதே. உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும், நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர உன்னை ஒருபோதும் பின் தள்ளி விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு. சூழ்நிலை அப்படி இப்பொழுது இந்த இடத்தில் இருக்கிறோம். அதனால் யாரையுமே எப்பொழுதுமே குறை சொல்ல வேண்டாம். எப்படி உன்னை நீ குறை சொல்லக்கூடாது என்று நான் சொல்கின்றேனோ அதுபோல மற்றவர்கள் யாரையுமே நீ குறை சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நாம் ஒவ்வொரு முறையும் மற்றவர்களை குறை சொல்ல நினைத்து விட்டோமானால் அது நமக்கு பழக்கமாகவே மாறிவிடும். இருக்கின்ற நிலையை உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல வேண்டுமே தவிர மற்றவர்களின் மீது பழி போட்டோ அல்லது அவர்கள்தான் காரணம் என்று சொல்லியோ அந்த இடத்தை கடக்க ஒருபோதும் நினைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமான விஷயமாக மாறிவிடும். என் குழந்தையே, சொல்கிறவர்கள் ஆயிரம் சொல்வார்கள். ஆனால் வாழப்போவது நீதான் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ அதிகமாக யோசிக்காமல் நல்லபடியாக வாழ மட்டுமே எண்ண வேண்டும். எந்த முடிவை எடுத்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதில் ஒரு கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். அதை கடந்துதான் வர வேண்டும். அதனால் எப்பொழுதுமே நீ தைரியமாக மன உறுதியோடு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நேரமும் உண்டு, காரணமும் உண்டு. பொறுமையாக எல்லா பக்கமும் யோசித்து இது சரிதானா என்பதனை சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எப்பொழுதும் அமைதியை நீ கடைபிடிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக முடிந்த அளவிற்கு எதற்கும் கடவுளை நம்பு. எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், யாரை கொடுக்க வேண்டும், யார் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்க வேண்டும் என்பது அந்த தெய்வத்திற்கு தெரியும் என்பதனை மறந்து விடாதே.
இறை நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். இப்படி நான் சொன்ன இந்த 7 விஷயங்களையும் நீ நினைவில் வைத்து கொள்ள பழகு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு சரியாக வந்துவிட்டோமானால் அவை அத்தனையுமே உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும். அவை அத்தனையுமே எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக உன்னை வேதனைப்படுத்தாமல் சிறப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். என் குழந்தையே, இதுபோல இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கசப்பான உண்மைகள் இவைதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன தெரியுமா? தேவை இருந்தால் மட்டும்தான் தேடப்படுகிறாய். முடிந்தவுடன் உன்னை மறந்து விடுகின்றார்கள். எப்பொழுதும் பொருட்களை நேசிக்கின்ற இந்த மனிதர்கள் மனிதர்களை பயன்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கிறார்கள். பயன்படுத்த வேண்டியது பொருட்களை, நேசிக்க வேண்டியது மனிதனை. ஆனால் இது மாறுதலாகத்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, காரணமே இல்லாமல் ஒருவரினுடைய உண்மையான அன்பும் பாசமும் இங்கு புறக்கணிக்கப்படுகின்றது. பணம் பல உண்மை உறவுகளை சிதைத்து விடுகின்றது. உண்மையான உறவுகளுக்குள் இருக்கின்ற அன்பை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகின்றது. இந்த கையில் இருக்கின்ற கைபேசிதான் உலகமாக தெரிகிறது. ஆனாலும் அதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பொய் அடிக்கடி சொல்லப்பட்டு உண்மையாக்கப்பட்டு விடுகின்றது. இது மறுக்க முடியாத ஒரு கசப்பான உண்மை அல்லவா? தப்பு சொல்ல பலர், ஆனால் நாம் செய்தது சரியென்று புரிந்து கொள்ள ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிறார்கள். என் குழந்தையே, இப்படி பல கசப்பான உண்மைகள் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கானவற்றை நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் வரும்பொழுது இவை அத்தனையிலும் இருந்தும் நீ சரியாக மீண்டு வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாது. என்ன நடக்கிறது என் பிள்ளை, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ கலங்கி நிற்பதை விட அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நம்பு.
என் பிள்ளையை, உன் வீட்டில் இருக்கின்ற இந்த வராகி உன்னோடு பேச துடிக்கின்ற நேரம் உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி விடுவேன். எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் உருவாக்குகின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கின்ற விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் தெளிவாக உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதும் மனநிறைவோடு நீ அத்தனையையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இன்றோடு உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலைகளை உனக்கு நான் நிச்சயமாக மாற்றியும் தருகின்றேன். என் குழந்தையை, ஏமாறாமல் இருக்க வேண்டுமா? யாரையும் எதையும் எதிர்பார்க்காதே. காயப்படாமல் இருக்க வேண்டுமா? அதிகப்படியான உண்மையோடு இருக்காதே. அடி வாங்காமல் இருக்க வேண்டுமா? அதிகமாக நீ பேசாதே. நிம்மதியாக இருக்க வேண்டுமா? இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வழிகள் இல்லாமல் இருக்க வேண்டுமா? 100க்கு 100% யாரையுமே நம்பிவிடக் கூடாது. என் குழந்தையே, இதுவெல்லாமும் உன் வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிட எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக பெரிய நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள். எல்லா நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க இந்த மனிதன் ஒரு நொடி பொழுதிலும் யோசிப்பது கிடையாது. நம் எதிரில் இருப்பவன் நாம் பேசுகின்ற இந்த வார்த்தைகளினால் காயப்பட்டு விடுவானே என்று ஒரு நொடி பொழுதிலும் சிந்திப்பது கிடையாது. யார் என்னவானால் நமக்கென்ன, நம் சந்தோஷம் நமக்கு கிடைத்தால் போதும் என்பது மட்டும்தானே இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ தேவையில்லாமல் நிச்சயமாக இதற்காக நீ வருத்தம் கொண்டிருப்பதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் எல்லாவற்றையும் தாமதமாகத்தான் தெரிந்து கொள்கிறோம். சீக்கிரமாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறது. உனக்கு ஒன்று என்றால் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் எதிர்பார்க்க கூடாது. நாம் என்ன செய்கிறோமோ நிச்சயமாக அது நமக்கே திரும்ப வரும் என்பதனை மறந்து விடாதே.
கண்மூடித்தனமான அன்பு நிச்சயமாக ஒருவரை அளவைக்கும். அதனால் யாரையுமே முழுமையாக நம்பக்கூடாது. அதிகமான பேச்சு நிச்சயமாக உன்னை ஒரு நாள் அடிவாங்க வைக்கும். அதனால் யாரிடமும் தேவையில்லாமல் நீ பேசாதே. யோசித்து பார், இந்த வாழ்க்கை ஒரு மிக குறுகிய தூரம்தான், மிக குறுகிய ஒரு பயணம்தான். அதனால் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். ஒரு கட்டத்திற்கு அப்புறம் பிடிக்கவில்லை என்றாலுமே நடப்பதை ஏற்றுக்கொண்டுதான் இந்த வாழ்க்கை உன்னை கடந்து செல்ல வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நேரத்தையும் கடவுளையும் நம்புகின்றவனுக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அதனால் அதுவரையிலும் நீ கொஞ்சம் தெளிவாக இரு, உறுதியாக இரு. இனி உனக்கு எப்பொழுதும் நான் இருந்து சொல்லும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் அத்தனையும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிக பெரிய அளவில் வெற்றி கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு தீர்வு கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். உனக்குள் இருக்கின்ற பல எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள் என்று எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இத்தனைக்கும் மாற்றாக இனி நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நம்பு. என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கெல்லாம் நல்ல பதிலடி கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. மனதார உனக்கு நான் எதையெல்லாம் கொடுத்துவிட எண்ணுகிறேனோ, மனதார உனக்கு நான் எதையெல்லாம் நடத்திவிட யோசிக்கிறேனோ, அவை அத்தனையும் உனக்கு சரியான புரிதலை கொண்டு உன்னை கட்டாயமாக வாழ வைக்கத்தான் போகிறது. இதுவரையிலும் முடிந்ததை எல்லாம் விட்டுவிடு. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு. எந்த இடத்திலும் உனக்காக நான் இருப்பேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் சிலரிடம் உரிமையோடு நாம் பழகினாலும் கூட சில நேரங்களில் அவர்கள் நம்மை ஒதுக்கும் பொழுதுதான் புரியும், எல்லோரிடமும் மிக அதிக அளவில் நெருங்கிவிடக்கூடாது. அது எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் ஒரு எல்லை இருக்கின்றது. அந்த எல்லையை தாண்டி நாம் செல்லும் பொழுது நிச்சயமாக அது ஒருபோதும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம், இழந்தது எல்லாம் திரும்ப நம் கைக்குள் கிடைக்க வேண்டிய நேரம். சரியான நேரத்தை சரியான விஷயங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டு நிற்காதே. அம்மாவின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.